மதுராந்தகம் அருகே ஜல்ஜீவன் திட்டம் சிறந்த குடிநீர் மேலாண்மை நீல புரட்சி உருவாக்கிய ஊராட்சிக்கு மத்திய அமைச்சரிடமிருந்து பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மின்னல் சித்தாமூர் ஊராட்சி உள்ளது. தமிழ்நாட்டில் 12,543 ஊராட்சிகள் உள்ளடங்கியுள்ளது. இதில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தை மிக சிறப்பாக நடைமுறைப்படுத்திய 9 ஊராட்சிகளை மத்திய அரசு தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பி வைத்தது. மத்திய ஜல்சக்தி துறை சார்ந்த அமைச்சர் CR பாட்டில் மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் ஜல்ஜீவன் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாலாஜி அவருக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கியுள்ளனர்.